உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுப்பா அதான் வச்சுக்கோ நீ ரஜினி இல்ல நாகேஷ் இல்ல ஏதோ எம்மாராதா வேலை பண்ற நான் புறப்படுறேங்க சாப்பிட்டு போங்க மாஸ்டர் இல்லைங்க அவசரமா வேலை இருக்கு ஐயோ உங்களுக்காக தான் இதெல்லாம் கொண்டு வந்தேன் பரவாயில்ல நான் வழியில சாப்பிட்டுக்கிறேன் கார்ல டிராப் பண்ண சொல்லட்டுமா வேண்டாம் நான் பஸ்ல போயிடுறேன் கட்டப்பமா சார கூட்டிட்டு போ இவனா சாரா சார எதுக்குங்க நானே போறேன் இல்லை நான் அழைச்சிட்டு கொலைக்கும் சரி நான் வரேன் எனக்கு அவனே ஒன்னு பிளீஸ்

உன் பாட்டு ரொம்ப பிரமாதம் கோபம் வந்தாதான் டாக்டர் வந்திருக்கார் டாக்டர் மீட் திஸ் மேன் பேரு இந்திரன் நல்ல பாடகன் இவருக்கு ஒரு பிரதர் உண்டு அவர் பேரு சந்திரன் இவருக்கு உங்களுக்கு என்ன இவருக்கு ரத்த குறிப்பு சொல்லி நீங்க என்ன சொன்னீங்க என்ன சாதாரணமா வீட்டுக்கு வந்து திட்டுவீங்க இன்னைக்கு என்ன கிளினிக் கூட்டிட்டு வந்து திட்டுவீங்க

குடிய சீக்கிரம் தில்லுமுள்ளுக்கு பாரத் ரத்ன அவார்டே வாங்குவான் திருட்டு ராஸ்கல் ஐயோ என்ன இல்லை இது அந்த ஸ்ரீராமச்சந்திரன் மூர்த்திக்கு இடையில இடையில இடுபா கிடையாது சொன்னீங்களா இல்லையா சொன்னீங்களா இல்லையா அங்கே என்னடானா ஃபுட்பால் மேட்ச் வந்துக்கிறாரு ஏண்டா மரம் மண்டே அவனை கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு தான் ஈடுபாடு இருக்க கூடாதுன்னு நான் சொன்னேன் ஒழிய அவனுக்கு ஈடுபாடு இல்லைன்னு நான் சொன்னேனா ஏ அவன் படிக்கிற காலத்துல காலேஜ் ஃபுட்பால் டீமுக்கு சப்ஸ்டிட்யூட் பிளேயர் தான் அவன் சரி வா அண்ணா போலாம் இவனை போலீஸ் கண்ணல படாம கூட்டிட்டு போ இந்த கிழவங்களை நம்பவே கூடாது தம்பி வீட்டுக்கு வந்தானு ரூமுக்கு வந்து காலையில காலையிலிருந்து நான் பார்த்தேன். வீட்டுக்கு வந்த தம்பிய பத்தி நீங்களா சொல்லுவீங்கன்னு நானும் காதிலிருந்து எதிர்பார்க்கறேன் என்ன சாதமா கூட மாவுடவும் இருக்கு சாப்பிடுற பால் பாயசம் சாப்பிட ஜம்முன்னு இருக்கும் உன் தம்பி நல்லா வந்தான் நல்லா பாடலாம் வளர்ந்த விதம் தான் சரியில்லை சர்வ சந்தோஷம் சார் நானும் திருத்த முயற்சி திருத்தவே முடியல விடு ஒரு நல்ல மனுஷனா உன்ன மாதிரி ஒரு நல்ல பிள்ளையா மாத்திரா இல்லையா பாரு பாயசம் நல்லா இருக்கேன் நாளைக்கு சாயந்திரம் வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பாக்கலான்னு இருக்கேன் இப்படிதான் சார் எங்க அம்மா அங்கேயும் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி என்ன நினைச்சுக்குவாங்க எனக்கு இங்க விக்கல் வரும் பொறையறோம் வாந்தி எடுக்கும் நல்லா ஆமா சார் அதான் பார்க்க போறேன் சார் உங்களுக்கு ஆயிரம் வேலைங்க இருக்கும் உங்களுக்கே சார் வீடு சமம் உங்க அம்மாவை பார்த்து உன் தம்பியை பத்தி பேசணும் சார் எதாவது என்கிட்ட சொல்லுங்க சார் ஓரு அம்மா கிட்டே சொல்லுறேன் அம்மா ஒரு உங்களுக்கு சொல்லுங்கள் சார் நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்றேன் அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை வெல்கம்னு சொல்ல மாட்டேங்கிறியா நீங்க இது ஒரு மோஸ்ட் வெல்கம் சார் ஆனா நீங்க எங்க அம்மாவை பாக்குறதுக்கு முன்னாடி நான் எங்க அப்பா ஒரு வாட்டி பாப்பணும் சார் பண்ணி வைக்கணும் சார் ஒரு அப்படியே லீவ் கொடுப்பேன் சார் நான் உங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பார்க்கறதுக்கு உனக்கு ஆஃபடியே லீவ் வேணுமா வேண்டாமா அம்மா ஆச்சு சார் பத்து மாசம் சுமந்து பெற்ற பெண் ஆச்சு சார் உங்க அம்மாவை பார்த்து உன் தம்பியை பத்தி பேசுறதுல உங்க அம்மா தப்பாக நினைக்க மாட்டாங்களே

ஏப்பா டூட்டி எல்லாம் பாத்தியா எப்படி ஒரு தலைவலடா தியேட்டருக்குள்ள உட்கார்ந்து பாரு மண்டையே வெடிச்சிடும் சரி அம்மா ஓய்வு தானே அவங்க நான் தற்கொலை சொல்லும்போது டொய்யன் மீது குறை வேண்டாம் அது அப்போ இப்போ படம் பார்க்கும் போது ஜனங்களே இந்த இடம் வரும்போது வாயார வாய்ன்னு சத்தம் குடுத்துருவாங்க ஜனங்களும் சரி விட நமக்கு இருக்காதுல்ல என் பிரச்சனையும் எனக்கு எனக்கு முதல்ல ஒரு அம்மா வேண்டும் உன் தலையெழுத்து

சினிமா உலகத்துல எம்டின்னா பிரபலம் இவங்க வீட்டு குழாய திருப்புனா தண்ணி வராது பணமா கொட்டும் கூட சந்திரன் இவங்க பொழுதுபோக்கே பதினஞ்சு பெண்களை சேர்த்து வச்சுக்கிட்டு மாசா மாசம் ஒரு டிராமா போட வேண்டியது இவங்களே கதை இவங்களே வசனம் இவங்களே இசை இவங்களே டைரக்ஷன் ஆனா பார்க்க வேண்டிய தட்டல மட்டும் நம்மது நீ தவறி போய் டிராமாவை பாக்கா விட்டுட்ட மொத்த ட்ரூப்பையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு தடவை ஆக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் போவாங்க யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு கெரங்க அப்பா தேங்கா அலோ இருக்கியா சௌக்கியமா இருக்கியா பேப்பர்ல உன்ன பத்தி கித்துகித்து எதுவுமே காணா கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம்னா உங்களுக்கு தெரியாமலையா கேட்டா சரியில்ல பாரு ஆனா ஒண்ணு இவங்க நாடகத்தை பத்தி ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை போறது சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் உடம்பையே சிறுப்பா திச்சு போட்டுருவாங்க